K K R cup அடிக்க சான்ஸ் இருக்குது.
R C B.
நூறு வீதம் R C B தான் கப் அடிக்கும் நினைக்கிறேன்.
Rajasthan Royal.
R C B ஒரு தடவை கப் அடிக்கல, இந்த மாதிரி அடிக்கணும்னு நான் எதிர்பார்க்குறேன்.
Sunrisers Hyderabad.
R C B.
சின்ன வயசுலேருந்து எல்லாரும் டிவியை பார்க்குற அப்பா தாத்தா எல்லாம் ஃபுல்லாக Cricket. அதால் அந்த Cricket பார்த்ததுலேருந்து எனக்கு இன்ட்ரெஸ்ட்லேருந்து சின்ன வயசுலேருந்து Cricket விளையாட்டுருக்கேன்.
சின்னலேருந்தே டோனி ஃபேன், அதுலேருந்து சென்னைக்குள்ள வந்துட்டோம்.
நானும் வியாஸ்காந்த் விளையாண்ட சந்தர்ப்பம் இருந்திருக்கு. இங்கே Jaffna வில் விளையாடி இருக்கேன். அவர்கிட்ட போலிங் சேஞ்ச் இங்கே இருந்தவிட சரியான இம்ப்ரூவ்மெண்ட்.
கிழமையில் ஒரு நாளும் வரும். இவ நாங்கள் மூணு பேர் வருவோம், அவைகள் கொஞ்சம் பெரிய ஆட்கள் வரமாட்டோம்.
இந்த Cricket டுக்குள்ளே போகாமல் நிற்கிறதுக்கு காரணமே ஒரு ஃப்யூச்சரில் ஒரு ஸ்கோப் இல்லையண்டு. அது வந்து இப்போ வியாஸ்காந்த் மூலமாக இனி வர்ற சின்ன படிகள் எல்லாரும் Cricket டை விரும்பி விளையாடுவாங்க.
ஃபிட்னஸ்ன்றது SriLanka பிளேயர்ஸுக்கு இல்லை. ஃபிட்னஸில் நூறு வீதம் இருந்தால் IPL எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஸ்ரீலங்கன் பிளேயர்ஸை பொறுத்த வரைக்கும் இன்ஜரி. அப்போ அந்த ஒரு பட்சத்தில் இன்ஜரி, ஸ்பின்னருக்கு இன்ஜரி ஆனால் வியாஸ்காந்த் அந்த இடத்துல விளையாண்டா எங்களுக்கு ஓகே.
Cricket டை கண்டுபிடித்தது என்னவோ ஆங்கிலேயர்களாக இருக்கலாம். ஆனால் அது அதிகம் தாக்கம் செலுத்தியது தெற்காசிய நாடுகளில்தான். அதில் இலங்கையும் விதிவிலக்கு அல்ல. நூற்றாண்டை கடந்து இலங்கையின் பல முன்னணி பாடசாலைகளுக்கு இடையிலான Cricket போட்டிகள் தொடர்வதே இதற்கு சான்று. போர் தின்ற வடக்கு மாநிலம் யாழ் பரியோவான் கல்லூரி மற்றும் யாழ் மத்திய கல்லூரி அணிகளுக்கு இடையிலான பெரும் போர் என வர்ணிக்கப்படும் Cricket தொடர் நூற்றாண்டை கடந்து நிற்கின்றது. நுழையவே முடியாது என்று கணிக்கப்பட்ட SriLanka Cricket டில் இன்று ஒரு யாழ்ப்பாண தமிழன் காலடி எடுத்து வைத்திருக்கின்றான் என்றால் அதற்கெல்லாம் காரணம் Cricket மீதான எங்கள் ஈர்ப்புத்தான். இங்கு Cricket விளையாடாத குச்சொழுங்கைகளும் வெற்று நிலங்களும் இல்லை என்றே கூறலாம். அந்தளவு இளையவர்கள் Cricket மீது அபிமானம் கொண்டிருக்கின்றார்கள். செல்லடிகளுக்கும் விமான குண்டு வீச்சுக்கும் நடுவிலும் Cricket விளையாடினோம் என்பதெல்லாம் வரலாறு. ஆம், Cricket டும் எங்கள் அடையாளங்களில் ஒன்றுதான். தற்போது IPL சீசன், அடுத்த மாதம் உலகக்கிண்ண Cricket ஆரம்பிக்கப் போகின்றது. இன்றைய இளையவர்கள் என்ன சொல்கின்றார்கள் என்று அறிவதற்காக கமராவும் கையுமாக களமிறங்கினோம்.
உங்களுக்கு பிடிச்ச I P L team
Chennai Chennai Super Kings.
என்னத்துக்கு, என்ன காரணத்துக்காக பிடிக்கும்?
சின்னலேருந்தே டோனி ஃபேன், அதுலேருந்து சென்னைக்குள்ளே வந்துட்டோம்.
பிடிச்ச பிளேயர்?
பிடிச்ச பிளேயர் டோனி தான்.
இந்த முறை எது கப் அடிக்கணும்னு நினைக்கிறீங்க?
சென்னை குவாலிஃபயர் ஒன் விளையாடிச்சுன்னா சென்னை கப் அடிக்கலாம், இல்லாட்டா கேகேஆர் கப் அடிக்க சான்ஸ் இருக்குது.
இப்போ IPL ஸ்கிரிப்டட் இல்லாட்டி ஃபிக்ஸ் என்ற அந்த இதுகள் இருக்குது தானே, அதை பற்றி நீங்கள் கூட கருத்து என்ன?
ஸ்கிரிப்டட் ஃபிக்ஸ்ன்றது அது வந்து ஒரு ஒரு பப்ளிக்காக அந்த விஷயம் செய்ய இயலாது. ஆனால் ஒரு ஒரு பிளேயரில் ரெண்டு பிளேயரை வச்சு அப்படியே செய்யக்கூடிய சான்ஸ்கள் இருந்துச்சுன்னா இருக்கலாம்.
இந்த முறை IPL வந்து கொஞ்சம் எங்களுக்கு ஸ்பெஷல் என்னடா
வியாஸ்காந்த் விளையாண்டா
அதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
நல்ல விஷயம். முந்தி வந்து பழைய ஆட்கள் வந்து இந்த Cricket டுக்குள்ளே போகாமல் நிற்கிறதுக்கு காரணமே ஒரு ஃப்யூச்சரில் ஒரு ஸ்கோப் இல்லையண்டு. அது வந்து இப்போ வியாஸ்காந்த் மூலமாக இனி வர்ற சின்ன படிகள் எல்லோரும் Cricket டை விரும்பி விளையாடுவாங்க. என்ன அப்படி என்ன தான் ஃப்யூச்சரில் ஒரு சான்ஸ் இருக்குன்ற மாதிரி நினச்சி கொண்டு விளையாடுவாங்க. அப்போ அது நல்லது தானே நீ எங்களுக்கு.
Tamil பிளேயர்ஸ் நேஷனல் டீமுக்கு விளையாடுறதுக்கு தடையாக இருக்கிற என்ன நினைக்கிறீங்க?
தடையாக இருக்கிறது இவ்வளோ அளவும் அந்த மைனாரிட்டின்ற விஷயந்தான் தடையாக இருந்திருக்குது. ஆனால் அதை வச்சு நீ அது கதைக்கலாதானே. ஏண்டா இப்போ இவங்கெல்லாம் போகிறாங்கல்லானே. அதே நேரம் இன்னும் ஒரு விஷயம் இருக்கா, மைனாரிட்டின்ற விஷயத்தை விட இங்கே அந்த டர்ஃப் பிச்சர்ஸ் இல்லை அவங்கள ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு. அப்போ டர்ஃப் பிச்சர்ஸ் வந்து இனி அதுகளையும் போட்டாங்கன்னா படிகள் விளையாடி அதுக்குள்ளேருந்து போகலாம். அதே நேரம் அவங்களுக்கு அந்த ஃபிட்னஸ் இஷ்யூஸுக்கோ அதே நேரம் அங்கே போய் கொழும்புகளில் அந்த கொழும்புலாம் நல்லா அவ்வளோ ஸ்டாண்டர்டுக்கு விளையாடி பழகலாம் எல்லாம். ஆனால் இங்கே இருந்து அந்த ஸ்டாண்டர்டுக்கு விளையாடவும் மேலாது. இப்போ அதுகளும் தான் ரீசன், ஜஸ்ட் மைனாரிட்டி மட்டும் சொல்லிடலாது.
இப்போ Jaffna வில் இப்போ Cricket அகாடமிகள் கொஞ்சம் வந்துட்டு இருக்குது. இப்போ அதுகள் பிரயோசனம் நினைக்கிறீங்களா? நேஷனல் லெவலில் இருக்கிற
ஓ கட்டாயம் பிரியோசனமாக தான் இருக்கும் அகாடமி. ஆனால் அது அந்த கோச்சிங் லெவலுகள் எல்லாம் வந்து அந்த நேஷனல் லெவலுக்கு ஏற்ற அளவுக்கு கொடுக்கணும். சும்மா இங்கே வந்து விளையாடுற அதே மாதிரி இங்கே படியலும் போய் அந்த நேஷனல் லெவல் விளையாடக்கூடிய அளவு இப்போ கொழும்பு படியங்களோடையோ அங்கத்தையான் அங்கே விளையாடுற அந்த மைண்ட் செட் இருக்கிற படியங்கள், அந்த டர்ஃப் பிச்சர்ஸில் விளையாடுற படியங்கள், அந்த கண்டிஷன்ஸுக்கு விளையாடுற படியங்களோட போய் எங்களோட படியங்களும் விளையாடினா தான் அவங்களோட லெவலுக்கு வளரலாம். அதுக்கப்புறம் தான் அதுக்கப்புறம் செலக்ட் பண்ண விட்டால் நாங்கள் அவங்கள ப்ளஸ் சொல்லலாம். அது மட்டும் நாங்களும் வளர நிறைய விஷயங்கள் இருக்குது. டேலண்ட் இருந்தாலும் வளர்கிறதுக்கு நிறைய விஷயம் இருக்குது.
IPL ல பிடிச்ச டீம் என்ன?
RCB.
RCB பிடிக்க காரணம் என்ன?
கோலி தான்.
பிடிச்ச பிளேயரும் கோலி தான்.
பிடிச்ச பிள்ளையர் கோலியில் சிமித். கோலின்ற ஒரு முரட்டுத்தனம் பிடிக்கும், அஜ்ரசிவ்.
RCB கப் அடிக்கும்னு நினைக்கிறீங்க?
RCB இந்தியா மழையை பொறுத்து, இந்த மழை இல்லாட்டி நூறு வீதம் RCB தாங்க பிடிக்கும் நினைக்கிறேன்.
எந்த வருஷத்துலேருந்து IPL பார்க்க ஆரம்பிச்சீங்க?
IPL ஸ்டார்ட்லேருந்து பார்க்குறேன்.
ஸ்டார்ட்லேருந்து பார்க்க
முதல் சனத் விளையாடல காலத்துலேருந்து பார்த்து கொண்டிருக்கிறேன். அந்த இடையக்கில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் குறைஞ்சிடுது. அந்த இடையக்கில் ஃபிக்ஸிங் அதுகள் மாதிரி எல்லாம் காய்ச்சி கொண்டு இருந்தாங்க. அந்த ஃபிக்ஸிங் குறைஞ்சிடுது. மேந்து அதுக்கு பிறகு ஒரு பொழுதுபோக்குண்ட IPL தான். அதால் IPL தொடர்ந்து பார்த்துட்டுருக்கேன்.
இது வரைக்கும் IPL ல ஒரு மெமரபிளான மேட்ச்னா என்னது சொல்லுவீங்க?
மெமரபிளான மேட்ச் அந்த மும்பை அந்த பதினஞ்சு ஓவரில் ஏதோ கிளச்சடிச்சாங்க ராஜஸ்தான் ராயல்ஸு. அந்த கடை கொரியண்டர்சன் அடித்து முடிச்ச அந்த மேட்ச்சு தான், அதுதான் ஞாபகம் இருக்குது.
ஒப்பிட்டு பார்க்க ஒட்டுமொத்த பிளேயர்ஸில் வந்து SriLanka பிளேயர்ஸ் கூடவா இருக்குது வேறு கண்ட்ரியோட ஒப்படைக்க.
ஆ
இப்போ அதை நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? இல்லாட்டி அதுக்கு காரணம் என்னன்னு?
SriLanka பிளேயர்ஸ் விளையாடுறது காரணம் எல்லாம் டேலண்டட் இருக்குது தான். மீடியா அவங்கள கொஞ்சம் மீடியாவும் அவங்கள குறிப்பிட்டு மதிப்பு மதிப்பிடுது. மற்ற இடம் இப்போ கசரங்கா பொறுத்த வரைக்கும் கசரங்க நல்ல டேலண்ட் இருக்குது. ஆனால் ஃபிட்னஸ்ன்றது SriLanka பிளேயர்ஸுக்கு இல்லை. ஃபிட்னஸில் நூறு வீதம் இருந்தால் IPL எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ ஃபிட்னஸ் இருக்கிற மாதிரி ஃபிட்னஸில் இப்போ மெ டோனியே ஃபிட்னஸ் தான் மெயினாக பார்ப்பேன். இப்போ பத்திரனா எல்லாம் ஃபிட்னஸுக்கு மெயினாக டோனி ஃபிட்னஸ் இருந்தால் அப்படி தான் டோனி தன் டீமுக்குள்ளேயே எடுத்தது. ஃபிட்னஸ் இருந்தால் தான் ஒரு தொடர்ந்து ஒரு டீமோட பயணிக்கக்கூடியதாக இருக்குது.
இந்த முறை எது கப் அடிக்க நினைக்கிறீங்க IPL ல?
இந்த ஒரு RCB தான் சுவர்.
அதே மாதிரி இப்போ வேர்ல்ட் கப் வரப்போகுது. வேர்ல்ட் கப் வின் பண்ணக்கூடிய ஒரு மூன்று அணியண்டா எது எது?
முதலாவது எங்களோட ஆஸ்திரேலியா. இப்போ மைட்டி ஆசி, அது அது அசைக்க இயலாது. சரியா? அதுக்கு பிறகு பார்த்தோம்னா இங்கிலாந்து. இங்கிலாந்துக்கு பிறகு பார்த்தோன்னா இந்தியா சொல்லலாம்.
எங்கட ஆஸ்திரேலியான்னு சொன்னீங்க, இப்போ எங்கட SriLanka ன்னா சொல்லுவாங்க. இப்போ ஏன் எங்கட ஆஸ்திரேலியா ஆஸ்திரேலியாவில் ஒரு கிரேஸ் வர காரணம் என்ன?
ஆஸ்திரேலியா கிரேஸ்னா ஒரு கேமுண்டா கேமை மாதிரி தான் விளையாடுவாங்க. இப்போ ஒரு அஜ்ரசி இருக்கும். ஒரு டீமை ஒரு கொண்டு போய்க்க டீமில் ஒரு சாஃப்ட்னஸாக இருக்கக்கூடாது. இடையே ஒரு அஜ்ரசி இருந்தால் தானே ஒரு எதிரணி கு குழம்பக்கூடியா இருக்கும். சரி, இப்போ பொண்டிங்கிறங்க காலத்தில் அப்படி இருக்கும். ஃபுல் டீமும் அப்படியே ஒரு மோட்டிவேட்டோட இருப்பாங்க. அப்படின்னா டீம் எதிர்நிலை குழம்பி கொண்டே இருக்கும். அதனால தான்
ஆஸ்திரேலியா அணியில் திருப்தியா?
இந்த வருஷம் திருப்தி தான். இடையே சிமித் இல்லாத ஒரு பிரச்சனை தான். ஏன்னா நான் சிமித் ஃபேனுன்றபடியாக சிமித் இல்லாத நல்லதான். அந்த புதுசாக ஒரு யங் பிளேயர் ஒரு ஆள் இருந்தார், அவருக்கு பதிலாக அவர் டேவிட் மோனரை எடுத்துட்டு அவரை போட்டிருக்கலாம்னு யோசிக்கிறேன். டேவிட் மோனர்கிட்ட ஃபோம் இல்லை, ஆனால் ஒரு பதினஞ்சு பிளேயரா டேவிட் மோனர் அனுபவ பிளேயர்ன்றபடியாக பிரச்சனை இல்லை. பதினஞ்சு ஸ்குவாட்டுக்கு ஒரு ஸ்கிப்பர் ஒரு ஆள் தேவை. ஸ்டீவன்ஸ் இப்போ தஜ்ஜலாக ஒருத்தர் தொடர்ந்து விக்கெட் போய்க்க ஒருத்தர் நின்று கொண்டு போகணும். இப்போ மே மேற்கிந்திய தீவில் ஸ்பீட் பவுலிங் தானே மெயின், பவுன்ஸுகள் ஆகி கொண்டிருக்கும். அதுக்கு ஸ்டீவன் ஸ்மித் தான் பெஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். அவர் இருந்திருந்தால் அவர்களை கொண்டு போயிருக்கலாம்.
உங்களுக்கு பிடிச்ச IPL team என்ன?
மும்பை இந்தியன்ஸ்.
என்ன காரணம்?
ஆரம்ப காலத்துலேருந்து ஸ்ரீலங்கன் பிளேயர்ஸ் கூடுதலாக விளையாண்டது. இப்போ பார்த்தா ஸ்ரீலங்கன் பிளேயர்ஸ் தான் கோச்சாக இருக்கிறோம். Bowling coach, batting coach Sri Lankan players இருக்கிறதால மலிங்கர ஃபேனை அப்போ அதால் அப்படியே
ஃபேவரட் பிளேயரா?
இந்த இதில் சூரியகுமார் யாதவ்,
எந்த டீம் கப் அடிக்கும்னு நினைக்கிறீங்க?
ராஜஸ்தான் ராயல்.
நீங்கள் எத்தனை வயசுலேருந்து Cricket விளையாடுறீங்க?
எனக்கு நான் கிரேட் சிக்ஸ் படிக்க இருந்து
அதுக்கு முதல்?
அதுக்கு முதல் மேட்சுகள் பார்ப்போம். விளையாட சான்ஸ் கிடைக்காது. சின்ன அப்போ சின்னாக்கள் தானே. சிக்ஸில் இருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
ஓகே ஓகே.
கோக்கில் யூனியர் கிளப் விளையாடினேன்.
இப்போ இனிவிலா இருக்கலாம், கொக்கிவிலா இருக்கலாம், கோண்டாவிலா இருக்கலாம். நிறைய அந்த IPL தாக்கத்தில் நிறைய பிரீமியர் லீக் ஒவ்வொரு ஊருக்கு நடக்குது, அல்லது அயல் ஊர்களை சேர்த்து நடக்குது.
ம் ம்
இப்போ அதுகள் உங்களுக்கு எவ்வளோ மகிழ்ச்சியை கொடுக்குது, இல்லாட்டி எவ்வளோ பிரியோசனம் நினைக்கிறீங்க?
ஓ இப்போ நாங்கள் விளையாடிக்கல ஏரியாக்கள் இருந்து விளையாட மாட்டோம். நாங்கள் வெளியில் வந்து பெரிய பெரிய டூர்னமெண்ட் விளையாடி கொண்டிருப்போம். அப்போ ஏரியாக்கள் இருக்கிற பிளேயர்ஸ் எங்களுக்கு தெரியாமல் தெரியாமல் இருக்கும். விளையாட விளையாடுவினோம், ஆனால் வெளியில் வராயினம், உள்ளுக்கே இருந்து விளையாடுவினோம். இப்போ ஊர் லீக் நடக்கிறபடியாக அந்த பிளேயர்ஸை இனங்காண்டு வெளியில் வரக்கூடிய மாதிரி இருக்குது. அவரோட விளையாடிக்கையும் சந்தோஷமாக தான் இருக்குது.
நீங்கள் லெதர் பால் விளையாடு விளையாடி இருக்கிறீங்களா? விளையாடுவீங்களா?
ஆ விளையாடுனேன். நான் பெரியகுளம் படித்தேன். நான் கிளப்பில் திண்ணவேலி டிசிசி முத்துத்தம்பி.
இந்த Cricket டீம் ஃபேன் SriLanka.
ஸ்ரீலங்கன் தான். தோல்வியோ வெற்றியோ ஸ்ரீலங்கன் ஃபேன் தான்.
இப்போ டாப் ஃபோருக்கு வரக்கூடிய இல்லாட்டி அரையிறுதிக்கு வரக்கூடிய வேர்ல்ட் கப்பில் நாலு அணியண்டா எதை சொல்லுவீங்க?
எனக்கு பிடிச்ச SriLanka. அதால் நான் முதலாக SriLanka வே சொல்லி சொல்கிறேன். SriLanka, அடுத்து ஆஸ்திரேலியா, இந்தியா, இங்கிலாந்து.
ஓகே, இப்போ வியாஸ்கான் செலக்ட் ஆகிருக்கிறார். உங்களுக்கு அது எவ்வளோ ஒரு மகிழ்ச்சியை கொடுக்குது, இல்லாட்டி எவ்வளோ ஒரு நம்பிக்கையை கொடுக்குது எதிர்கால எங்களோட Cricket சம்மந்தம்?
யாழ்ப்பாணத்தோட ஏன் Cricket வள வளர்றது வளரு வள இனி வளர வளர்கிறதுக்கு உதாரணமாக வியாஸ்காந்த் சொல்லலாம். அவரை பார்த்து இனி இன்னும் வீரர்கள் வெளி வருவினம். அந்த பிளேயர்ஸை வெளி கொண்டுறதுக்கு ஆட்கள் பற்றாக்குறையாக இருக்குது. ஏனெண்டா இப்போ என்னென்னு சொல்கிறது, இப்போ ஒரு ஸ்கூல்லேருந்து ஒரு பிளேயர் வெளியில் போகிறாருண்டா அடுத்த ஸ்கூல் வந்து அவன் ஸ்கூல்லேருந்து ஒரு பிளேயரை போக வைக்கிறது வைக்கிறதுக்கான இதை மட்டுமே பார்ப்பினோம். நல்ல பிளேயர்ஸ் இருந்தாலும் மீடியா சப்போர்ட் உள்ள பிளேயர்ஸ் மட்டுமே வெளியில் வரணும். வியாஸ்காந்த் மாதிரி நிறைய இன்னும் தாராளமாக நிறைய பிளேயர்ஸ் இருக்குது. போதிய பயிற்சி இல்லை, ப்ராக்டிஸுக்கான மெட்டின் இல்லை, மெட்டின்லாம் இங்கே ப்ராக்டிஸ் எடுக்கிற டேர்ஃப் இல்லை. டேர்ஃபை கொண்டு வந்தால் இன்னும் வீரர்கள் நிறைய வெளியில் வருவினம். டேர்ஃப் இல்லாத காரணத்தினால மெட்டினில் பழகிறதால மெட்டினுக்கும் டேர்ஃபுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. அதால் பயிற்சிகள் சிலது அப்படி இப்படி வெளி வாரத்துக்கு தடையாக இருக்குது. அது ஒரு அது மெயின் ஒரு கா காரணம். மற்றது நாங்கள் எங்களுக்குள்ளேயும் கொஞ்சம் ஒற்றுமையாக இருந்தோம்டா இன்னும் பல வீரரை இப்படி வியாஸ்காந்த் மாதிரி அனுப்பலாம்.
வியாஸ்காந்த் இந்த முறை ட்ராவலிங் ரிசர்வாக தான் இருக்கிறார். நம்பிக்கை இருக்கா அவர் எப்படியாவது ஒரு மச்சாவது விளையாடுவார்?
இப்போ ஸ்ரீலங்கன் பிளேயர்ஸை பொறுத்த வரைக்கும் இன்ஜரி, எல்லா பவுலருமே இன்ஜரி. அப்போ அந்த ஒரு பட்சத்தில் இன்ஜரி ஸ்பின்னருக்கு இன்ஜரி ஆனால் வியாஸ்காந்த் அந்த இடத்துல விளையாண்டா எங்களுக்கு ஓகே. மேட்சும் வின் பண்ணணும், SriLanka வும் வின் பண்ணணும், வியாஸ்கானும் அதில் விளையாடி நல்ல ஒரு பெருவரை காட்டணும்.
உங்களுக்கு பிடிச்ச டீம் எது IPL?
எனக்கு RCB தான் பிடிக்கும் இப்போது வரைக்கும். ஏன்னு சொன்னால் RCB ஒரு தடவையும் கப் அடிக்கல, இந்த மாதிரி அடிக்கணும்னு நான் எதிர்பார்க்குறேன்.
இப்போ RCB கப் அடிக்காததுக்கு காரணம் என்ன நினைக்கிறீங்க?
அடிக்காத காரணம் என்னென்னு சொன்னால் கோஆர்டினேஷன் இல்லை விளையாடக்க. மற்றது என்னென்னு சொல்கிறது, செல்ஃபிஸ் கூட ஆங்களாக தங்கட பாலில் விளையாடிட்டு போயிடும். இந்த நின்று விளையாடணுமென்ற மைண்ட் செட் இல்லை ஒருத்தருக்கு டீமில். அது மெயின் காரணமாக இருக்குமென்னு நான் நினைக்கிறேன்.
IPL ல பொறுத்த வரைக்கும் டாப் ஃபைவ் ஸ்டாருண்டா இந்த கடந்த பதினஞ்சு இது உலக காலத்திலே நீங்கள் அஞ்சு பேரை யாரை சொல்லுவீங்க?
கோலியை சொல்லுவேன் ஃபஸ்ட்டு. ரன் ஸ்கோர் பண்ணதை வச்சு இல்லாமல் டோனியை சொல்லலாம், நல்ல ஒரு கேப்டன். கேஎல் ராகுலை சொல்லுவேன். ஏபிடி வில்லி சொல்லுவேன், நல்ல ஒரு பிளேயர், எந்த எந்த சுச்சுவேஷன்லையும் விளையாடக்கூடிய ஆள். மற்றது ரோஹித் சர்மா நல்ல ஒரு பிளேயர்.
இப்போ IPL ல நீங்கள் யாரை மிஸ் பண்ணுறீங்க? பாஸ் பிளேயர்ஸில் யாரை மிஸ் பண்ணுறீங்க? அவர் இருந்திருந்தால் களை கட்டுமெண்டு நினைக்கிற பிளேயர்ஸ்?
ஏபிடி வில்லியர்ஸ் இருந்திருக்கலாம் கொஞ்சம். RCB க்கு இருந்திருந்தால் கொஞ்சம் RCB இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கும் இந்த முறை.
நீங்கள் எத்தனை வயசுல இந்த Cricket விளையாடுறீங்க?
என்னோடய ஒப்பீனியன். சொல்ல போனால் நான் சின்ன வயசுலேருந்து விளையாடுறேன். ஆனால் நான் சொக்கோல்லாம் விளையாடுறேன், லெதர் பால் பக்கம் போகிறதில்ல. இந்த வரைக்கும் சொக்கோல்லாம் விளையாடிட்டு இருக்கேன்.
எந்த டீம் பிடிக்கும்?
RCB தான்.
என்ன காரணம்?
கோலி தான்.
எந்த டீம் கப் அடிக்கும் நினைக்கிறீங்க?
RCB.
நீங்கள் எத்தனை வயசுலேருந்து Cricket விளையாடுறீங்க?
எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்லேருந்து விளையாடுறேன்.
நினைவு தெரிஞ்ச நாள் லெதர் பால் விளையாடுவீங்களா, சோப் பால் மட்டும்?
ஓ இல்லை இல்லை, சப்போர்ட்.
ஓகே, இப்போ Cricket வந்து உங்களை எப்பாவது பாதிச்சிருக்கா?
தோத்தா நித்திர வராது, வின் பண்ணி என்ன இருக்கணும்.
வேர்ல்ட் கப் நடக்க போகுது, எந்த நாலு டீம் டாப் ஃபோருக்கு போகும்னு நினைக்கிறீங்க?
SriLanka, இந்தியா, நியூசிலாந்து, மற்ற ஆஸ்திரேலியா.
ஓகே, இப்போ பெரும்பாலும் டீமுகள் அறிவிச்சிட்டாங்க, முன்னணி டீம் எல்லாமே அறிவிச்சிட்டாங்க, SriLanka வும் அறிவிச்சிட்டுது. உங்களுக்கு SriLanka டீமில் சாட்டிஸ்ஃபையா?
ஓ
யார் யாராவது மிஸ்ன்னு நினைக்கிறீங்களா? அப்படி
இல்லை இல்லை, நல்ல டீம் தான்.
உங்களுக்கு பிடிச்ச IPL டீம் என்ன?
RCB.
என்ன காரணம்?
முந்தி ஏபிடி வில்லியர்ஸ் இருந்தார், இப்போ விராட் கோலி இருக்கார்.
ஓகே, உங்களுக்கு பிடிச்ச பிளேயர்?
விராட் கோலி.
எந்த டீம் கப் அடிக்கும்னு நினைக்கிறீங்க?
RCB ஐபிஎல்லையோ RCB.
இந்த இந்த வருஷம் IPL RCB. எத்தனை வயசுலேருந்து நீங்கள் Cricket விளையாடுறீங்க?
ஏன்னா Cricket விளையாட தெரியாது, நாங்கள் சும்மா பார்க்குறது சந்தோஷம், அதுக்காக கிரவுண்டுக்கு வர நாங்கள். இப்போ எங்கள் அண்ணா மாதிரி எப்படியா உள்ளுக்கு வாண்டா வருவோம், விளையாட்டு போவோம்.
கிழமையில எத்தனை நாள் விளையாடுவீங்க?
கிழமையில் ஒரு நாளும் வருவோம்,
ஒரு நாள் மச்சு விளையாட எல்லாரும் வருவாங்களா?
ஒரு நாள் மச்சு விளையாட. இப்போ இப்போ நாங்கள் மூணு பேர் வருவோம், அவையல் கொஞ்சம் பெரிய ஆட்கள் வரமாட்டோம். அவையல் சனி ஞாயிறுண்டா வேலை முடிய வருகிறோம். மற்றபடி நாங்கள் உங்கள் சின்னப்படி நாங்கள் விளையாடுவோம்.
Cricket டோட இணைஞ்சு உங்களுக்கு மறக்க முடியாத சம்பவம்னா என்ன?
ஃபைனலில் மூணு சிக்ஸ்
அது நிறைய இருக்குது. சரி, இந்த இந்த லாஸ்ட்டாக அந்த ஐபிஎல்லையும் லாஸ்ட் ஓவர் நான் தான் போட்டு பதினேழு ரன்னுக்கே நான் தான் மூணு சிக்ஸ் கொடுத்து மச்சை லாஸ் பண்ணேன். அது மறக்க முடியாது.
உங்களோட டீம் தான் தோல்வி.
ஓ, எங்களோட டீம் தான் தோல்வி.
ஒரே டீம் தான் நாங்கள் ரெண்டு பேரும்.
ஓ, இவர் நல்லா விளையாடினார், நல்லா பந்து ஓட்டுவார், மோஸ்ட் விக்கெட் டேக்கர் இவர். அவர் வந்து பட்டு விசுக்குவார், ஆனால் கொஞ்சம் கஷ்டம். பட் our captain, அவர் நல்லா விளையாடுவார். இவர் கோச், இவர் கோச். இவர் வந்து இப்போ IPL வந்து அஞ்சாம் மூன்றாம் மாதம் நடந்தது.
இல்லை, நீங்கள் IPL ஐபிஎல்ண்டா பார்க்குறாங்கள
ஆ இல்லை இல்லை இனிவில் பிரீமியர் லீக், இனிவில் பிரீமியர் லீக் வந்து மூன்றாம் மாதம் நடந்தது. அதுக்கு முதல்ல எல்லாம் வச்சும் நல்லா விளையாடி ரிவர்ஸ் எல்லாம் நல்லா பண்ணுவார். அதோட ஒரு இளநீ பிடுங்க போனார் ஒரு மரத்தில். அது ஏணி மழைக்காலம் தானே, மாசி மாதம் மழைக்காலம், சறுக்கி விழுந்து அவர்கிட்ட இந்த கால் வந்து உடைஞ்சு இப்போ நடக்கல அவருக்கு. அவர் இன்ஜரியால் அவர் IPL இருந்து விலகப்பட்டார். அதோட இவர் இப்போ வந்து ஏபி கிளப்புக்கு வந்து பெரிய பேட்ஸ்மேன், ஒரு பேட்ஸ்மேன், மற்றது இவர் பெரிய நல்ல கீப்பர்.
உங்களுக்கு பிடிச்ச IPL டீம் என்ன?
சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்.
என்ன காரணத்துக்காக?
எனக்கு சங்கம் இருந்த காலத்துலேருந்தே பிடிக்கும். சங்கக்கார சங்கக்கார இருந்த காலத்துலேருந்து எனக்கு பிடிக்கும்.
ஓ, இந்த இதை கையில் எடுங்க.
ஓகே, இப்போ இருக்கிற சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தில் உங்களுக்கு பிடிச்ச பிளேயர் என்ன காரணம்?
ஹெட் ஹெட் இந்த தொடக்கம் ஓ ஓ பவர் பிளேலேயே அடிக்க வலிக்கிறது அவர் பிடிக்கும் எனக்கு.
இந்த முறை எது IPL ல கப் வின் பண்ண நினைக்கிறீங்க?
ஆக்ரோஷமான பேட்டிங்.
எனக்கு சன்ரைசர்ஸ் அடிக்குமெண்டு.
சன்ரைசர்ஸ் வந்து என்னென்ன விஷயங்களை கவனிச்சா கட்டாயம் அவங்களுக்கு அடுத்த மச்சுகள் எல்லாம் வின் பண்ணி கப்பு அடிக்கலாம்னு நினைக்கிறீங்க? என்ன ஃபோல்டுகள் அவங்க விடுறாங்க?
அவங்களோட போலிங்கை இன்னும் இம்ப்ரூவ் பண்ணால் நல்லா கப்படிக்கக்கூடிய சான்ஸ் இருக்குது. போலிங் சைட்டை பேட்டிங் ஓகே, பேட்டிங்கை மிடில் ஆர்டர் கொஞ்சம் கவனிக்க வேணும். மற்றபடி ஓப்பன் எல்லாம் ஓகே.
வியாஸ்காந்தால சன்ரைசர்ஸ்க்கு லாபம் இருக்கா, இல்லாட்டி அனுகூலங்கள் எதுவும் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
என்னை பொறுத்தவரையில் ஸ்பின்னருக்கு இந்த வருஷம் IPL வந்து கொஞ்சம் சான்ஸ் இருக்குது. கடைசியாக நடந்த மேட்ச் எல்லாம் சான்ஸ் இருக்குது. வியாஸ்காந்த் விளா வியாஸ்காந்த் விளாட்னா விக்கெட் இங்கே வரும். நானும் வியாஸ்காந்த் விளாடின சந்தர்ப்பம் இருந்திருக்கு. இங்கே Jaffna வில் விளையாடி இருக்கேன். அவர்கிட்ட போலிங் சேஞ்ச் இங்கே இருந்தவிட சரியான இம்ப்ரூவ்மெண்ட், லெக் ஸ்பின்னன்ற தவிர்த்து கூட நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது.
நீங்கள் லெதர் விளையாடுவீங்க, வியாஸ்காந்தோட சேர்ந்து விளையாடுவீங்க.
பள்ளிதை போல் விளையாடிருக்கேன். ஜெ சென்ட்ரல் மேட்ச் விளையாடிருக்கேன். டூ டேஸ் டெஸ்ட் மேட்ச்லாம் அவரோட விளையாடிருக்கோம். அதான் அவர் எங்களோட முதல் மேட்ச்சில் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் அவர் போலிங் செஞ்சவர். முதல் இன்னிங்ஸ்லேயே எங்களுக்கு எட்டு விக்கெட் எடுத்தவங்க. அவர் பத்து விக்கெட்டில் அவர் எட்டு விக்கெட். பேட்டிங் செஞ்சு எங்களோட பேட்டிங் அவ்வளோ இல்லைனா பேட்டிங் செய்யக்கூடிய இங்கே ஒன் டவுன் டூ டவுனில் இறங்குற பிளேயர்ஸ் தான். இப்போ அங்கே போனபடியாக ஃபுல்லாக போலிங் இதில் மாறிட்டார். ஆனால் பேட்டிங் செய்வார். லெதர் பால் அங்கே போயிட்டு வந்து SriLanka பிளேயர்ஸ் அங்கே போனால் அப்புறம் எல்பிஎல் விளையாடிட்டு இங்கே வரும்போது சரியான இம்ப்ரூவ்மெண்ட், போலிங்கும் சரியான வித்தியாசம், பேட்டிங்கும் சரியான வித்தியாசம், சரியான இம்ப்ரூவ் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டு பேட்டிங்கில் அவர்கிட்ட. இன்னும் பேட்டிங் சான்ஸ் கிடைக்கல அவருக்கு. எல் IPL ல தவிர SriLanka பிளேயர்லாம் கிடைக்கல. கிடைச்சா கட்டாயம் அவர்கிட்ட பேட்டிங்கை இம்ப்ரூவ் பண்ணணும்.
இப்போ உங்களுக்கு ஒரு Cricket டில் ஒரு விருப்பம் பெற காரணம் என்னவா இருக்குது ஆரம்பத்தில்?
ஆரம்பத்துலேருந்து எங்கள் வீட்டில் வந்து எல்லோரும் Cricket. அதோட சின்ன வயசுலேருந்து எல்லோரும் டிவியை பார்க்குற அப்பா தாத்தா எல்லாம் ஃபுல்லாக Cricket. அதால் அந்த Cricket பார்த்ததுலேருந்து எனக்கு இன்ட்ரெஸ்ட்லேருந்து சின்ன வயசுலேருந்து Cricket விளையாடிட்டுருக்கேன்.
உங்களுக்கு பிடிச்ச டீமெண்டா இது?
எனக்கு SriLanka தான் பிடிக்கும்.
பிடிச்ச பிளேயர்?
சங்கக்காரா.
SriLanka கப் அடிக்கும்னு நினைக்கிறீங்களா இன்னொரு வேர்ல்டு கப்பில்?
கட்டாயம் கட்டாயம் செமிஃபைனலுக்குள்ளே போகும். கப் அடிக்கிறதுல அது SriLanka ண்ட திறமையை பொறுத்து இருக்குது. ஆனால் கட்டாயம் செமிஃபைனலுக்குள்ளே போகும்.
ஈசானா கப் நமதே.